குருவின் திருவடி சரணம், அகதீச பெருமானின் திருவடி சரணம், பாம்பாட்டி சித்தரின் திருவடி சரணம், ராஜரிஷியின் திருவடி சரணம். ஐயா, நான் வந்தது ஒரு ஓராண்டு காலம் ஆகிறது. இங்கே வந்து ஒரு வருஷம் ஆயிடுச்சு.
ஒரு வருடமா?
6 மாதம் தடைப்பட்டு நின்றது. இப்பொழுது மறுபடியும் வந்து கொண்டு இருக்கிறேன். எனக்கு 70%, அதாவது என்னுடைய கர்மா 70% கரைஞ்சிருக்கு. இன்னும் 30% இருக்குது. அது கரைஞ்சிரும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் வந்துட்டு இருக்கிறேன். எனக்கு ஒரு நான் வந்து ஜோதிடத்தில் மிகவும் நம்பிக்கை உள்ளவள். தாங்கள் ஜோதிடங்கள் கிழித்தெறியப்படும் என்று சொன்ன உடனே நான் அதை ஓரங்கட்டி விட்டேன்.
ஓம் அகத்தீசாய நமக.
இப்பொழுது நான் எனக்கு இன்னும் ஒரு சந்தேகம் இருக்கிறது. பஞ்சபட்சின்னு ஒன்று, அதையும் நான் பின்பற்றிட்டு இருப்பேன்.
அது நீங்கள் வந்து ஏன் அது?
இப்போ அதில் படுபட்சிங்கிறத ரொம்ப நான் அதை நினச்சி பார்ப்பேன். அந்த நாள் வந்து நான் ஒதுக்கி வச்சிருவேன். அது உண்மையா பொய்யா? அகஸ்திய பெருமான் அதுக்கு விளக்கம் சொல்லணும்.
பொய் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓகே சார்,
ஓம் அகத்தீசாய நமக.
எல்லா நொடியும் அனைத்து நொடியும் நல் நொடிகளே, நல் காலங்களே.
ஓகே.
எக்காலமும் எக்காலமும் எவ்வேளையும் எத்தகைய தீங்கான நேரம் அல்ல. பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை பொறுத்தவரை, சபை சீடர்கள் பொறுத்தவரை என்ற அகத்தியன் ஆசி வழங்கும்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
தைரியமாக எவ்வேலை தனிலும் புறப்பட்டு எவ்வேலை தனிலும் எத்தகைய பணியையும் ஆற்றலாம் சபை சீடராக மாறிய பின் என்ற அகத்தியன் ஆசி வழங்கும்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஜாதகம் என்ற ஒன்றை நாம் யாம் தொடுவதில்லை என்று உரைத்தாய். ஜாதகம் என்ற வார்த்தையவே மறந்தவர்கள் எம் சீடர்கள் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
தமிழ் அகராதியிலிருந்து அத்தகைய வார்த்தையை மறந்துவிட்டார்கள். அவ்வாறு இருப்பவர்களின் ஜாதகம் பிரபஞ்ச மகாசபையில் இருக்கின்றது. எவ்வேளையில் எத்தகைய பணியை துவங்குகின்ற பொழுதும் எத்தகைய திதியையும் காண்பதில்லை எம் சீடர்கள் என்று அகத்தியன் உரைக்கின்றார்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
எத்தகைய உச்சி வேலையும் இல்லை. உச்சியில் சிரசில் சிவம் அமர்ந்திருக்கின்ற பொழுது எவ்வுச்சி என்ன செய்யும் எம்மை என்ற அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய
ஓம் அகத்தீசாய நமக.
உச்சஸ்தான நிலையில் சுழுமுனை சுழன்று சுழுமுனை சுழன்று அற்புதமான ஆதி இறை நூலோடு வலம் வருகின்ற சித்தனது நெற்றிக்கண் சுழுமுனையாக மாறுகின்ற பொழுது எவ்வுச்சி வேலையும் நல்வேலையே என்ற அகத்தியன் ஆசி வழங்கி மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
அத்துணை வேலையும் உரைப்பது இகலோகத்தில் உரைப்பது பொய் என்ற அகத்தியன் சாடுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
30% கர்மா இருக்குது, அதை கரைச்சிடணும்.
அதான் வந்துக்கிட்டு இருக்கு.
அந்த வேல் பயிர்
தொடர்ச்சியாக சபை நாடி சபை நினைந்து கால அவகாசங்கள் ஏற்படுகின்ற பொழுது உம்முடைய உடல் இயல்புக்கு ஏற்றவாறு சபை நாடி வந்து செல்க.
நான் வந்து கொண்டே இருக்கணும்.
இல்லமதிலிருந்தும் வணங்கி நிற்க. கர்ம வினை அகழ்கின்ற பொழுது, கர்ம வினை அகழ்கின்ற பொழுது அதிசயம் நிகழ்வதை காண்பாய் என்று அகத்தியன் ஆசி வழங்குகிறார்.
ஓம் அகத்தீசாய நமக.